நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ் மானை நாம் பாட விளைந்திடுவோம். அருட்கொடையாம் இறை தூது அந்த குரு ஆணை நீ ஓது. அருட்கொடையாம் இறை தூது அந்த குரு ஆணை நீ ஓது. அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ் மானை நாம் பாட விளைந்திடுவோம். தன்னரும் குணங்களை தானே ரசித்திடும் நாட்டம் தான் நாயனுக்கு எழுந்ததுவே. அதன் செயல் வடிவமாய் இறைவனின் ஜோதியில் உருவான ஜோதிதான் நபிநாதரே. கண்ணில் காட்சி தரும் காணும் ஆட்சி எல்லாம் கருணை நபியின் நின்ற ஒளி அல்லவோ. நபிகளை காணவே நம் விழிகளும் ஏங்குதே. அதில் கண்ணீர் தான் துளிர் விட்டு இதயங்கள் இளைப்பாற மனமெங்கும் மனம் வீசுது. அதை இசைத்து என் பிதல் பேசுது. அருட்கொடையாம் இறை தூது அந்த குரு ஆணை நீ ஓது. அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ்மானை நாம் பாட விளைந்திடுவோம். மலரினும் மெல்லிய மழலையை புதைத்திடும் வளமையை மாற்றி சன்மார்க்கம் கண்டார். மரணத்தில் கருகிய மங்கையர் வாழ்வினில் மறுமண வாழ்க்கையை மீட்டு தந்தார். மதுவை சூதை கொன்று வதைக்கும் வட்டி வென்று புதிய மாற்றத்தை தீட்டி தந்தார். நிலையில்லா மேதினியில் கரையில்லா வாழ்வை தந்தார். அந்த பயகம்பர் நபிநாதர் கனிவான வாழ்க்கை முறையினை மறை பேசுது, அதை இசைத்து என் இதில் பேசுது. அருட்கொடையாம் இறை தூது, அந்த குரு ஆணை நீ ஓது. அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ் மானை நாம் பாட விளைந்திடுவோம். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ் மானை நாம் பாட விளைந்திடுவோம். இந்த இனிய பாடலை இயற்றித் தந்தவர் ஃபைசி தாசன் சையது இப்ராஹிம் பட்டூர். இந்த இனிய பாடலை உங்கள் முன்னிலையில் இசைப்பது அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக்மதார் ஆமிரி, பிகாம், சென்னை.